ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீழே படுத்தா வந்து நல்லதா இல்லை கட்டில் மெத்தை அதில் படுத்தா நல்லதா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் மெத்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து வயசானவங்க, உடம்புக்கு முடியாதவங்க தான் வந்து படுத்துப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. உங்கள் வீட்டில் கட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அவமானமாக வந்து போச்சு. அந்த காலத்தில் நார்க்கட்டில்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி நார்க்கட்டிலில் வந்து படுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து ஒன்று போல் ஆகும், உடம்புல வலியெல்லாம் போகும். நார்க்கட்டில் வந்து படுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஷனாகி மரக்கட்டில், இரும்பு கட்டில்னு சொல்லி எல்லாத்துலேயும் வந்து கட்டில். அப்போ அந்த கட்டிலில் படுக்கும்போது நம்ம உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா நேராகவே இருக்காது, தாறு மாறாக வந்து நம்ம உடம்பு இருக்கும். அப்போ வந்து உடம்பு வலி வந்து கிடைக்கும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மெத்தை போடுறாங்க. அந்த மெத்தையிலையும் பல வகை இருக்குது. 1000த்துலேருந்து 10,000, 15,000, 20,000, 50,000ன்னு சொல்லிட்டு அவங்க வசதிக்கு தக்கன இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வயசுக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா மெத்தைகளில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மெத்தைகளில் படுக்கும்போது நமக்கு வந்து உடம்புல வந்து வலி ஏற்படுது. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த இது மெத்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து ஒரு சமநிலையில் வந்து இருக்காது, தாறுமாறாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரிலாம் தூக்கமே வந்து கெட்டு போயிரும்னு சொல்லலாம். எப்போ பாரு அந்த தலைவலி வரும், கழுத்து வலி வரும், உடம்பு வலி வரும். உடம்புலாம் அப்படி இருக்குமா கேட்டால் ஒன்று போல் வந்து இருக்காது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியம் அப்படின்னா கீழே தரையில் தான் வந்து படுத்தாங்க. நாங்களாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வரிசையாக எல்லோரும் கீழே வந்து வரிசையாக ஒரு பாயை விரித்து வந்து படுத்திருப்போம். பாயை வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ஷீட்டை வச்சு வரிசையாக வந்து படுத்துப்போம். அப்போ என்ன ஆகும்னா கீழே பாய் விரித்து படுக்கிற சுகம் வந்து பார்த்திங்கன்னா அது சுகம் மட்டும் வந்து கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, நம்மக்கிட்ட பைசா இல்லையே, கீழே நாங்கள்லாம் கீழே விரித்து கீழே பாயை வச்சு படுக்கிறவங்க தான் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் தான் உண்மையிலே பணக்காரங்க. அந்த நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் மெத்தையும் லட்சக்கணக்கில் வாங்கி படுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து பணக்காரங்க கிடையாதுங்க. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பணக்காரங்கன்னா யாரு கேட்டால் நீங்கள் தான் வந்து பணக்காரங்க, நீங்கள் தான் வந்து நோய் நொடி இல்லாதவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டில் மெத்தையில் வந்து நீங்கள் படுக்கும்போது உடம்பு வந்து சமநிலை இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆனால் இந்த மாதிரி வந்து படுக்கும்போது தான் உடம்பு வந்து சமநிலையாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராது, மனசு எதாக இருந்தாலும் இருக்கும், ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கும். உடம்பு வந்து கீழே படுக்கும்போது ஒன்று போல் இருக்கும். அப்போ வந்து உடம்புல உள்ள வலிகள்லாம் வந்து பறந்து போயிடும். உங்களுக்கு உடம்பு வலியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கீழே படுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கீழே வந்து பாயை விரித்து படுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கீழே படுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு வலி வந்து எதுவும் இருக்காது, மனசு வந்து நல்லா இருக்கும். அப்போ மன நிம்மதியோடு சந்தோஷமாக வந்து தூங்குவீங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ வந்து கட்டில் மெத்தையில் கூட லட்சக்கணக்கில் வாங்கி பார்த்துட்டு பார்த்தா ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் மெத்தையில் ஒரு தரையில் படுக்கிறவங்க பார்த்திங்கன்னா கார்கள்லாம் போய்கிட்டு இருக்கும். சிக்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கார் போயிட்டுருக்கும், அவ்வளோ சத்தமாக இருக்குது, நாய்கள் குரைச்சிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் அப்படி ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தில் தூங்குவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கீழே படுக்கிறதுக்காக தான். உடம்பு வந்து சமநிலையாக இருக்குது, ஒன்று போல் இருக்குது. அப்போ உங்களுக்கு உடம்பு வலி இருந்தாலும் சரி, உடம்புல உள்ள வலியெல்லாம் வந்து போயிடும். உடம்பு வலி மட்டுமா போகும், எல்லாமே வந்து சரியாயிரும். கீழே படுக்கும்போது என்ன ஆகும், உடம்பு வலி சரியாக போயிடும். உங்களுக்கு மனசை வந்து ஒரு மாதிரி குழப்பமாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கீழே படுத்தா மனசு வந்து சரியாயிரும். அப்போ வந்து பார்த்தா நிம்மதியான ஒரு தூக்கம் வரும், எந்த நோய் நொடியும் வராது. அதான் அந்த காலத்தை. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தா இந்த மெத்தையில் வந்து குளிர்காலத்தில் வந்து நம்ம மெத்தையில் படுக்கிறோம். மெத்தையில் படுக்கும்போது குளிர்காலத்தில் மெத்தையில் படுக்கும்போது என்ன ஆகுன்னா மெத்தை வந்து பயங்கரமான ஒரு ஹீட்டு பஞ்சு வந்து இருக்கும். அப்போ வந்து சரியாயிரும். இதே நம்ம கோடை காலத்தில் வந்து அந்த மெத்தையில் படுக்கும்போது என்னாகும், ஏற்கனவே ஹீட்டு, நம்ம வந்து ஏசியை போட்டு படுத்தாலும் சரி அது வந்து அந்த நேரத்துக்கு சுகமாக இருக்குமே அப்படின்னு அந்த அது வந்து உடம்புக்கு வந்து நல்லதே கிடையாது. ஏசி வந்து இயற்கை கிடையாது, அது வந்து செயற்கையான ஒரு குளிர் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ஏசி ரூம்லேயே தான். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, உறவுக்காரங்க, உங்கள் வீட்டில் ஒரு நிமிஷம் இருக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் இருக்க முடியல, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டில் 24 மணி ஏசி ஓடும், ஆஃபே கிடையாது. ஏதோ கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணும், அவ்வளோதான். காலையில் ராத்திரி எந்த நேரமும் மதியம் ஃபுல்லாக ஏசி ஓடும். அப்போ நான் சொன்னேன், கரண்டு பில் எக்கச்சக்கம் ஆகும், அதனால் நாங்கள் நைட்டு மட்டும்தான் போடுவோம். கரண்டு பில் கட்டுற இந்த அளவு கரண்டு பில் கட்டுற அளவுக்கு மாதம் 10,000 ரூபா கரண்டு பில் கட்டுற அளவுக்கு எங்ககிட்ட வசதி கிடையாது. நாங்கள் ராத்திரி மட்டும்தான், அது 10 மணிக்கு போட்டால் 12 1 மணிக்கு ஆஃப் பண்ணிடுவோம். திரும்ப ரொம்ப இதாக இருந்ததுன்னா ஒரு 4-5 மணிக்கு போடுவோம், ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஃபுல்லாக வந்து நாங்கள் ஏசி போட்டுப்போம். அப்போ காலையில் ஃபுல்லாக வந்து வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக எங்கள் வீட்டில் விடிய விடிய ஏசி ஓடும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணால் மதியம் பூரா ஏசி ஓடும். எப்போயும் மாதமே கரண்டு பில்லு 10,000க்கு மேலே போடுவோம். அதான் உங்கள் வீட்டில் இருக்க முடியலன்னு சொன்னாங்க. அப்படியா, சரிதான், அப்போ இனிமேல் இங்கே வந்துடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிதானே, அவங்களுக்கு உடம்புக்கு தக்கன தானே இருக்கும். இந்த மாதிரி இது வந்து ஒரு பெருமைக்கு வந்து அடுத்தவங்க வீட்டில் வந்து பீத்திக்கலாம், எங்கள் வீட்டில் ஏசி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை மட்டம் தட்டிட்டு அவங்கள ஒசத்திட்டாங்களாம். அப்படியே அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு பெருமை. இந்த இடத்துல என்னாச்சு, நாங்கள் வந்து ரொம்ப கேவலமாக போயிட்டோமா, அவங்க வந்து ஒசந்துட்டாங்களாம். அதனால் என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஒன்றும் இதாக இருக்கிறதில்ல. ஏன்னா எந்த நேரமும் ஏசியில் வந்து உட்கார்றது, எங்கள் வீட்டில் காசு இருந்தாலும் சரி எந்த வீட்லையும் ஏசியில் உட்காந்தா உடல் நலத்துக்கு வந்து சரி கிடையாது, அது வந்து நல்லது கிடையாது. இதே வந்து இயற்கையாக நீங்கள் இருந்தால் தான் வந்து நல்லது. ஏதோ சரி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஏசியை போட்டால் வந்து சரி. இந்த மாதிரி வந்து அலட்டல்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமை பீத்துறாங்க பாருங்கள், இவங்களுக்கெலாம் வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து கிடையாது. என்றைக்குமே கீழே படுத்தால் தான் வந்து நல்லது. ஏசியை போடுறது, பெட்டில் போடுறது. அதுவும் நாங்கள் வந்து 15,000 ரூபாய்க்கு மெத்தை வாங்கியிருக்கோம், உங்கள் வீட்டு மெத்தை 1000 ரூபாயா அப்படி சொல்லி அடுத்தவங்களை கேவலப்படுத்துறது. இந்த மாதிரிலாம் சில பேருக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்குது. எல்லாத்துக்குமே கடவுள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் எல்லாத்தையும் மண்டையை டப்புன்னு தட்டுவார். அதே மாதிரி தட்டிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தில் யாருமே வந்து சம்பாதிக்கலை. தன் அண்ணன் சம்பாத்தியத்துலலாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணன் வந்து இறந்துட்டாரு. இப்போ வந்து இன்னுமே எங்கேயாவது ஏசி போடுறது, ராத்திரி ஏசி போடவே அவங்களுக்கு பைசா இல்லை. பார்த்தீங்களா, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அன்னைக்கு எங்களை வந்து இப்போ 2 மாதம் முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து எங்களை வந்து சொன்னாங்க, என்ன ராத்திரி 2 மணி நேரம் தான் ஏசி போடுவீங்களான்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அந்த 2 மணி நேரம் ஏசி போடால் கூட அவங்கக்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு தெரியல. சம்பாதிச்சு வந்த குடும்பத்தில் வருமானம் கிடையாது. சம்பாதிச்சு வந்த அண்ணன் இருக்கா, அந்த அண்ணன் இறந்து போயிட்டார். இப்போ அது கூட வந்து மாதத்துக்கு வருமானம் இருக்கான்னு தெரியல. என்றைக்கு தெய்வம்னு ஒன்று இருக்குது. நல்லவங்களை காயப்படுத்தணும் அப்படின்னா அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொடுக்குன்னு சொல்லுவாங்க. கிஞ்சி போனால் 2 மாதத்துல எப்படி கிடச்சிது பார்த்தீங்கன்னா. நல்லவங்களை காயப்படுத்தினா இதுக்கு பதிலடி கொடுக்கணும். நான் ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன், எங்ககிட்ட கரண்ட் பில் கிட்ட அந்த அளவுக்கு நாங்கள் காசு கிடையாது அப்படின்னு அவ்வளோ ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அப்போ நல்லவங்க மனசை காயப்படுத்தினா அது உடனே வந்து கிடைக்கும் பார்த்தீங்களா. என்றைக்கும் வந்து பெருமையாக வந்து பெருமையாக வந்து பேசக்கூடாது. அடுத்தவங்களை கேவலப்படுத்தி ஒரு நாளும் பேசக்கூடாது. தெய்வம் வந்து மேலேருந்து எல்லாத்தையும் நம்ம பேசுகிற ஒவ்வொன்றும் மனசில் வந்து வானத்தில் வந்து பதியுமா. அப்படியே நீங்கள் வந்து மறந்து போயிரும் சொல்லி ஒரு நோட்டில் எழுதுறீங்களே, அதே மாதிரி வானத்தில் நம்ம பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் அப்படியே பதிஞ்சிருக்கும். அது எல்லாமே திரும்ப வரும். அதுக்கு தான் நல்லதை பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது பேப்பரில் எழுதுகிற மாதிரி திரும்ப உங்களுக்கே வரும். நீங்கள் கெட்டது பேசுனா அதுக்கு ரொம்ப உங்களுக்கே வரும், அவ்வளோதான். அதனால் கீழே படுத்தா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயோ நம்மக்கிட்ட மெத்தை இல்லையே, ஐயோ கட்டில் இல்லையே நினைக்காதீங்க. அவங்கள காட்டிலும் கட்டில் மெத்தையில் படுத்தவங்களாம் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முடியாதவங்க அவங்களும் படுத்தா இப்போ ஃபேஷனாக போயிடுச்சு. போனாலும் கீழே எப்போவுமே படுக்கவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு நோய் நொடி எதுவுமே வந்து இருந்திருக்காது. ஏன்னா உடல்நிலை ஒன்று போல் இருக்கும், உடல் வலி இருக்கா, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து தூங்குவாங்க.
அதனால் அவங்க வீட்டில் எல்லாம் இருக்குது, நம்ம வீட்டில் எல்லாம் இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது நல்லது தான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் வீடியோவாக போட்டு உங்களுக்கு இந்த சேனலில் வந்து போட்டுட்ருக்கேன். நிறைய வந்து போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ மட்டும் இல்லை, நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.